தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஈரோடு
மாவட்ட முஸ்லிம் அசோசியேஷன் சார்பாக நடைபெறும் மீலாது நபி விழா மற்றும் அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்ற நூல் வெளியீட்டு விழா என இம்மாபெரும் இருபெரும் விழாவினை தலைமையேற்று மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட ஜமாஅத்துல் மஸ்லிமுடைய துணைத் தலைவர் அல்முனீர் மஸ்ஜிதுடைய தலைமை இமாம் மௌலானா ஏ அஹ்மத் அமானி மல்லாஹி ஹசரத் அவர்களே, இக்கூட்டத்தில் மிக சிறப்பாக பங்கேற்றக்கூடிய ஈரோடு மாவட்டத்துடைய அரசி காசி ஹசரத் கிப்லா அவர்களே, கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய ஈரோடு 4வது மண்டலத்தினுடைய தலைவர் அலி ஜனாப் HM Jafar Sadiq அவர்களே, மாநகர விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மாநகர மாவட்ட செயலாளர் SM Sadiq Sahib அவர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அலி ஜனாப் ஏ சித்திக் சாஹிப் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய மாவட்ட செயலாளர் எம் முகமது ஆரிஃப் அவர்களே, SDPI கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் எம் ஃபர்ஹான் அகமது அவர்களே, தமிழக வெற்றிக் கழகத்துடைய ஈரோடு மாநகர தலைவர் ஜனாப் எஃப் ஹக்கீம் அவர்களே, அல்அமீன் முன்னாள் மாணவர் சங்கத்துடைய தலைவர் டாக்டர் AH அப்துல்லா சாஹிப் அவர்களே, மெர்க்குரி ஸ்டீல் ஜனாப் KM Habibullah Sahib அவர்களே, ICU அறக்கட்டளையினுடைய தலைவர் ஜனாப் ME Mohammed Nasar அலி அவர்களே, அல்அமீன் சங்கத்துடைய தலைவர் கே அப்துல் சமது சாஹிப் அவர்களே, ஜன்னத்துல் பாக்கியாத் மஸ்ஜிதுடைய முத்தவல்லி அல்ஹாஜ் MA Rafeeddin Sahib அவர்களே, திண்ணை தோழர்கள் சேவைக்குடைய தலைவர் ஜனாப் சர்ஜூர் அலி அவர்களே, ஆரா ஹெல்த் எஜுகேஷனுடைய நிறுவனர் எம் அபூபக்கர் சித்திக் அவர்களே, சமூக ஆர்வலர் ஜே முத்துபாபா அவர்களே, SA clinic doctor M Syed Ahmed அவர்களே, பெரியகராரம் இரும்புக்கடையும் ஜாஃபர் சாதிக் அவர்களே, LIC M Ahmed அவர்களே மற்றும் இவ்விழாவிலே அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்ற நூலை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்க இருக்கிற ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவையுடைய தலைவர் சகோதரர் தா ஸ்டாலின் குணசேகரன் அவர்களே, இவ்வினிய விழாவில் ஆய்வுரை வழங்குவதற்காக வேண்டி வருகின்றிருக்கக்கூடிய தமிழ்நாடு
முஸ்லிம் கல்வி இயக்கத்துடைய நிறுவனர் வரலாற்று ஆய்வாளர் CMN Salim Sahib அவர்களே, இறுதியாக அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்ற நூலை எழுதி அதை சமூகத்திற்கு சமர்ப்பணம் செய்ய வந்திருக்கக்கூடிய சமூக எழுச்சி உரை ஆற்ற இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பல கருப்பையா அவர்களே, உங்கள் அனைவரையும் இறுதியாக நன்றி உரை வழங்க இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட முஸ்லீம் அசோசியேஷனுடைய தலைவர் ஏ அக்பர் அலி அவர்களை, உங்கள் அனைவர்களையும் வருக வருக என வரவேற்று நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.